இந்த Thirutanigai பார்க்குற அன்பர்களுக்கு வணக்கம்மா. நான் இப்போ வேல்மாறன் பற்றி தான் சொல்ல போகிறேன். நல்ல அர்த்தத்தோடு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இதில் வந்து ஒரு 8 கொடுக்குறேம்மா நான் அர்த்தத்தோட. 16 பாடல் அது. இந்த 8 பாடல் கொடுக்குறேன். இந்த 8 பாடலில் நீங்கள் பார்ட் 1 போட்டு கொடுக்குறேன், பார்ட் 2ன்னு போட்டு நாளைக்கே ஒரு 8 பாட்டு கொடுக்குறேன். இதை நீங்கள் படிங்க. படித்து எப்போவுமே வந்து ஒரு பொருள் அர்த்தத்தோடு நமக்கு புரிஞ்சான்னு வச்சுங்களேன், நமக்கு அதை படிக்கவே ரொம்ப ஆசையாக இருக்கும் இல்லைங்களா? அது அப்போ தான் அந்த பொருள் உணர்ந்து நம்ம படித்தாதான் அதனுடைய பலனும் நமக்கு கிடைக்கும். ஓ, இதை நம்ம படிக்கிறதுனால இதனால தான் நம்ம இதை படிக்கிறோன்றது தெரியும். அதனால தான் நான் இதை கொடுக்குறேம்மா.
இது நம்ம சேனல் வந்து Thirutanigai சேனல்மா. இந்த சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா, நீங்கள் நான் போடுற வீடியோ வந்து பெல் பட்டன் அழுத்தி விட்டிங்கன்னா நீங்கள் நான் போடுற வீடியோ அனைத்தும் உங்களுக்கு வரும். மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். சரி.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தலென உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. தணிகை பதியில் ஞான சூரியன் தோன்றி அருளும் மலைக்கிழவனும் என்னுடைய மனதில் எழுந்தருளி இருக்கும் கடவுளுமாகிய மயிலை வாகனமாக கொண்ட முருகப்பெருமானது வேலாயுதமே மேற்சொன்ன சிறப்புகளை கொண்டதாகும். இது Thirutanigai. பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குடல் சிவத்த இத மதச்சிறுமி விழிக்கு நிகராகும். பெருத்திருக்கும் தனபாரங்களையும் நுண்ணியமாக ஒடுக்கிருக்கும் இடையையும் வெண்மை நிறம் வீசும் பற்களையும் கருமை நிறம் கொண்ட கூந்தலையும் சிவந்த உதடுகளையும் உடைய மதச்சிறுமி உதடுகளை உடைய வீரமிக்க வேடர் குலத்தை திலகமாகிய வள்ளி பிராட்டியின் திருக்கண்களுக்கு ஒப்பாகும் குகன்வேலே. சரிங்களா? பணக்கை முக படக்கடல மதக்கவல கஜக்கடவுள் பகத்து இட களத்து முனை தெரிக்க வரமாகும். பனமரம் போன்று நீண்டு தொங்கும் தும்பிக்கையும் முகத்தில் அணிந்த சித்திரை வேலைப்பாடு அணிந்த சீலையும் இரண்டு கண்களில் இருந்து ஒழுகும் மத நீரையும் வெந்நீரை அடையும் உடைய ஜராவதம் என்னும் யானையை வாகனமாக கொண்ட இந்திரன் கால்களில் சூரபத்தனால் இடப்பட்ட விலங்கின் ஆணியானது உடைப்பட்டு விழ அறம்போல் செய்யப்படும் குகன் வேலே.
பழுத்தமது தமிழ்ப்பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குருவி வர குரம்பை இடித்து வழி காணும். ஞானம் கனிந்த பழமை வாய்ந்த மதுரை சங்கப் பலகையின் தலைவனாக அமர்ந்திருக்கும் ஒப்பற்ற பாகன் இயற்றும் நக்கீரனுடைய பாட்டின் இனிய பொருள் மிக்க ஒலிக்கும் திருவுள்ளம் உருகி திருப்பரகிரி மலை குகையை அங்கு கக்கமுகி என்னும் பூதத்தால் அடைக்கப்பட்டிருந்த நக்கீரன் புலவர் முதலிய புலவர்கள் அனைவரையும் அக்குகையிலிருந்து வெளிவர வரவழி செய்து கொடுத்தது குகன்வேலே. பசித்தலகை முசித்து அழுது முறைப்படுதல் ஒழித்து அவுணர் உரைத்துதிர நிசசைகள் புசிக்க அருள் நேரும். பேய்கள் பசிக்கொண்டு மெலிந்து அழுது புலம்பி எங்களால் பசி தாங்க முடியவில்லையே என்று முறையிடுதலை அறவே நீக்கி அவர்களின் உடலில் இரத்தம் தோய்ந்த கொழுப்போடு சேர்ந்த மாமிசத்தை பேய்கள் உண்ண மரக்கருணையினால் உண்ணப்படும் குகன் வேலே. அசுரர்க்கும் முனிவருக்கும் மகபதிக்கும் விதித்தனக்கும் அரித்தனக்கும் நரமனுக்கும் இருக்கண் விடைச்சாடும். வானோர்களுக்கும் தலசீடர்களுக்கும் இந்திரனுக்கும் பிரம்மனுக்கும் திருமாலுக்கும் உலக மக்களுக்கும் நேர்ந்த துன்பத்திற்கு காரணமான திருவினை கூட்டங்களை மோதி அழிக்கும் குகன்வேலே. சுடற்பதிவு ஒளிப்ப நிலை ஒலிக்க மதி ஒலிப்பு அலை அடக்குதழல் ஒலிப்ப ஒளி ஒளிப்பிறவை வீசும் ஒளியை உடைய செங்கதிரோன் தோற்றுப்போய் ஒளிந்து கொள்ளவும், ஒளிந்த கிரகங்களை உடைய வெண்கதிரோனும் ஒளிந்து கொள்ளவும், கரை கடந்து உலகை அழிக்காத சமுத்திரத்தை அடக்கி கொண்டிருக்கும் வடாக முனி அக்கினி ஒளித்து கொள்ளவும், பிரகாசிக்கின்ற ஒளியை உடைய ஞான சக்தியை எங்கும் பரவும்படி செய்யும். துதிக்கும் அடியவருக்கும் ஒருவர் கெடுக்க இட நினைக்கும் அவர் குலத்தை அறக்கலையும் எனக்கு ஓர் துணையாகும். தன்னை போற்றி வணங்கும் அன்பர்களுக்கும் யாரேனும் ஒருவர் அந்த அடியாரை அழிக்க ஏதேனும் துன்பம் செய்யும் மனதில் எண்ணினாலும் அந்த பகைவர் வம்சத்தையே வேருடன் அழித்து கலைத்துவிடும். எனக்கு ஒப்பற்ற துணையாக இருந்து உதவி புரியும் குகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அடுத்தெரிய உருக்கி எழும் மரத்த நிலை காணும். அருமை பெருமைகளை அளவிட்டு சொல்ல இயலாத இறைவனது அருள் சம்பந்தப்பட்ட திருப்புகழை விருப்புடன் செப்பியவரை நெருங்கி வரும் பகை நிலைமையை வேருடன் அரித்து எறிவதற்கு உக்கரத்துடன் புறப்படும் தர்மத்தை நிலைபெறச் செய்யும் குகன் வேலே.
தரிக்கினமன் முறுக்கவரி எருக்கமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழுக்கு நிகராகும் யமன் இருமாப்புடன் அழிக்க வந்தாள் எருக்க மலரையும் திங்களையும் சூடிய ஜடாபாரத்தை உடையவரும் போற்றரால் படைத்தவரும் எங்கும் இருப்பவராக சிவபிரானின் திருவடிக்கு ஒப்பாகும் குகன்வேலே. அம்மா இந்த 8 பாட்டு கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். இதை வந்து நீங்கள் படித்து பலன் அடையுமாறு கேட்டுக்கிறேன். நீங்கள் அர்த்தத்தோடு கொடுத்துருக்கேன். இதை முழுமையாக படிங்க. இந்த 16 பாட்டு படித்தா கூட போதும். ஆனால் நம்ம முழுமையாக படிக்கணும், அர்த்தம் புரிஞ்சு படிக்கணும்னு தான் நான் இதை அப்படி கொடுத்துருக்கேன். பார்ட் 2ன்னு சொல்லிட்டு 8 நாளைக்கு கொடுத்துட்றேன். நீங்கள் முழுமையாக படிங்க, விடாதீங்க, படிங்க. சரிங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூம்மா.